எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தியன் அல்லலை நீக்கிய அருட்பெரும் ஜோதி. அதாவது பிறப்பிற்கு ஈடாய் உண்டான தேகங்கள் அநேகம் பெற்றும் பல முறை இறந்து பிறக்கும் உயிரினங்களுக்கு vallalar சொன்ன மெசேஜ் தாங்க சித்தி வளாகம். அவர் அங்கே மறைந்து விட்டாரா? எப்படி மறைந்திருப்பார்? ஒரு புள்ளியில் ஒடுங்கி இருப்பாரா? அல்லது அகண்ட பிரம்மாண்டமாய் கலந்து இருப்பாரா? இல்லை அவர் எந்த சைஸில் இருந்தாரோ அதே சைஸில் மறைந்து விட்டாரா அப்படின்னு அவர் போட்டிருந்த ட்ரெஸ்ஸும் சேர்ந்து முக்தி போயிருக்குமான்னு நான் பல முறை என்னுடைய எனது சிறு வயதில் நான் யோசித்தது உண்டு. ஏனென்றால் நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பல பெரியோர்கள், புத்தர்கள் ஆகட்டும், இயேசுவாகட்டும், நபிகள் நாயகமாகட்டும், மற்றும் உள்ள ஏ ஏனைய சில பெரியோர்கள் கூட அவங்க அடைஞ்ச நிலைக்கு பிறகு அவங்க பயன்படுத்திய பொருட்கள், நகம், முடி, ஆடை, ஆபரணங்கள் இன்று வரை ஏதாவது ஒரு இடத்துல பாதுகாக்கப்பட்டு பொதுமக்கள் தரிசிக்கும் பரிசிக்கப்படியாக இருக்குது. ஆனால் vallalar வந்து பார்த்திங்கன்னா என்னடா நூதனமாக ஆள் மறைஞ்சிட்டாரு அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிட்டு வரோம். எந்த அடையாளமும் கிடைக்கலையே, அவர் போட்டிருந்த ட்ரெஸ்ஸு கூட கிடைக்கலையே அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அதற்கு தான் அந்த பதிவு. இதை ஃபுல்லாக பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முக்தி அடையிறது முக்கியமாக இல்லை வந்து தேக சித்தி அடையிறது முக்கியமான விஷயத்தை பற்றி நான் சொல்லியிருப்பேன். அதற்கு பிறகு உங்கள் விருப்பம். அதாவது இந்த என்னுடைய இந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் அகமலர்ச்சியை நாடுறவங்களுக்கு தான் வந்து பிடிக்கும், மற்றவங்களுக்கெல்லாம் பிடிக்காது. அப்படி நினைக்கும் போதே நம்ம வந்து சன்மார்க்கத்தில் சாதிக்கிறது கஷ்டம் போல் தோன்றிடும். ஏன்னா அவர் வந்து மறைஞ்சிட்டாரு, அது நம்மளால முடியுமா அப்படின்றது மனம் தளர்ந்து நாம் வந்து பெற வேண்டிய ஆன்ம லாபத்தை இழந்து விடுவோம். அதனால் இந்த பதிவு கேட்ட பிறகு நீங்கள் சரியான புரிதலுக்கு வருவீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மற்றபடி இதை புறக்கணித்து விட்டு போவதால் எனக்கு எந்த நஷ்டமும் இல்லைங்க, அது உங்கள் இஷ்டம். சரி, விஷயத்திற்கு வரேன். vallalar சித்தி வளாகத்து திருவரையில் ஸ்ரீமுக வருஷம் தை மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி முப்பதாம் தேதி மறைந்து விட்டார்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? அவர் இனி தோன்றப்போவது இல்லை என முடிவு எடுத்து விட்டார்னு தான் அர்த்தம். இது சாத்தியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாத்தியம்தான். அதற்கு இந்த சாதாரண தேகத்தை அசாதாரணமாக அவர் மாற்றிக்கொண்டிருக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்க வேண்டும் அப்படின்றது நமக்கு புரியுது. ஏன்னா அவர் அறியாத விஷயங்களே இல்லைங்க. அவர் வந்து ரசாயனவாதியாகவும் ஏமசித்தராகவும் அவர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நாலேஜ் உள்ளவர். எல்லா கலெக்டிவ் நாலேஜ், எல்லா விதமான அனுபவ அறிவுகளையும் அவர் பெற்றவர். வெறும் வார்த்தை ஜாலங்களால் கிடையாது, எல்லா அனுபவ அறிவாகவே அவர் பெற்றிருக்கிறார். இறைவனே சொல்லிக் கொடுக்க அவர் உணர்ந்ததாக சொல்கிறார். அவர் பாடல்களை பார்த்தாலே புரியும். மேலும் இயல்பாகவே எண் வகை சித்தியில் ஒரு சித்தி வந்து பார்த்திங்கன்னா தன்னை மறைத்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உடையது. இவ்வளோ கற்ற vallalar வந்து பார்த்திங்கன்னா அதே போல் ஒரு விஷயத்தை அவர் செய்திருப்பார் அப்படின்ற நம்பிக்கை நமக்கு வேணும். சரி, ரைட், இதை விட்டுருங்க. உதாரணமாக நம்ம வந்து கருப்புசாமி கோயில் கதையில் கருப்புசாமி கதையில் நம்ம ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டுருவோம். அதாவது வந்து மலையாள மாந்திரிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஏதோ சிலையோ ஏதோ ஒரு கோயில் பொருளை திருடுறதுக்கு வந்தாங்க. அவங்க வந்து தன்னுடைய இமையில் வந்து மைய தடவிட்டு வந்துட்டாங்க. அவங்க யார் கண்ணுக்குமே தெரியல. ஆனால் வந்து இது வந்து உணர்ந்த யாரோ ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா சோழி போட்டு பார்த்து அவர் இந்த ஏரியாவில் இருந்தவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேசத்தில் இருந்தவர் பார்த்து இந்த மாதிரி வந்திருக்கிறாங்க, ஆனால் யார் கண்ணுக்கும் தெரியல அப்படின்னு வந்து யாராலுமே நம்ப முடியல.
ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதற்கு ஒரு உபா உபாயமாக வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு சாம்பிராணி கண்ணெரிச்சல் உண்டாக்கக்கூடிய சாம்பிராணி போடும்போது அவங்க கண்ணீர் துளிகள் பட்டு பட்டு அதை கண்ணை கசக்கும் போது அந்த மையெல்லாம் களைஞ்சி போய் அவங்க உருவம் தெரிய ஆரம்பிச்சது. இது ஒரு கருத்து கதையாக கூட இருக்கட்டும், இப்படி ஒரு லாஜிக்கும் இருக்குது இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா மூலிகை வழியால் கூட தன்னை மறைத்து கொள்ள முடியும் அப்படின்ற நம்பிக்கை மக்களிடையே இருக்குது. அதை நம்ம வந்து வெகுவாக பார்க்கல, இது கதையாக இருக்கட்டும், சரி ரைட். அடுத்தது மெஸ்மரிசம். இது வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணு புராணத்திலே இருக்குதுங்க. அதாவது இந்த வாசுதேவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் பிறந்த உடனேவே அவர் வந்து வேறு இடத்துக்கு வந்து இடம் மாற்றணும். அப்போ பார்த்திங்கன்னா அவங்க ஜெயிலுக்குள்ளார இருக்கிறாங்க. அந்த கிருஷ்ணர் ஜெயிலில் பிறக்கிறாரு. அன்று வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சிறை கதவு திறக்கிறதும், அங்கே ஜெயில் காவலர்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக மூர்ச்சையாகி அதாவது வந்து சுயநினைவு இழந்திருக்கிறதும், உலகமே சுயநினைவு இழந்திருக்கிறது. அவர் எங்கே போகிறாரோ அது வரைக்கும் யசோதை வீட்டு வரைக்கும் போயிட்டு வச்சாரா அந்த குழந்தைய, அது வரைக்கும் போயிட்டு வர வரைக்கும் யாருக்குமே எந்த சந்தேகமும் வரல. மறுபடியும் வந்து அவர் ஜெயிலுக்குள்ளாரே இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு இது. இது வந்து ஒரு கதையாக கூட இருக்கட்டும். ஆனால் மெஸ்மரிசம் பண்ணுறவங்க ஒரு சில வினாடிகளோ சில நிமிடங்களோ ஒரு ஒருத்தவர் வந்து பார்த்திங்கன்னா ஆழ்ந்த உறக்க நிலைக்கு கொண்டு போயிட்டு அவங்க எங்கள் வீட்டுக்கு கூட போயிட்டு வரலாம், இல்லை சாப்பிட்டு வரலாம், அவங்க எதிர்க்க கூட டான்ஸ் ஆடலாம், எதுவுமே தெரியாது இல்லையா? அந்த மாதிரி ஒரு செயலை செய்ய முடியும் இல்லைங்களா? இதையே வந்து vallalar செய்திருக்க மாட்டார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. சரி, ஏன் நான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அதாவது ஒரு தேகம் மறையிறதுனா ஒரு புள்ளியில் போய் ஒடுங்குமா, அல்லது அண்டா அண்டம் பெருசு, அதாவது இந்த பிரபஞ்சம் பெருசு போய் ஒடுங்கியிருக்குமா, இல்லை அவர் தேகம் எந்த சைஸ்லையோ அந்த சைஸில் ஒடுங்கியிருக்குமா சற்று சிந்திங்க. சரி, இது எப்படி அது ஒடுங்கி இருந்தாலும் அவர் தேக சித்தி பெற்று இருக்கிறாருன்னு தானே அர்த்தம். அவர் அறிவிக்கப்பட்டவர் தானே. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, அப்போ மேற்கொண்டு நான் சொன்ன இந்த லாஜிக்கலான விஷயங்கள்லாம் வந்து பொய்யா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. முயற்சி பண்ணால் அந்த விஷயங்களெல்லாம் நம்ம பெற்றுவிட முடியும். சரி, அதற்கு வாய்ப்புகள் ஏராளம், ரைட்டுங்களா? ஒன்றும் இல்லை, உலகத்தில் அவர் வந்ததோட நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் வருவிக்க ஓட்டத்தின் நோக்கம், அவர் வந்து என்றும் உள்ள நித்திய தேகியாக ஏற்கனவே இருந்தார். அதையே அவர் மீண்டும் வந்து பெற்று நித்திய சூர்யா நித்திய தேகியாக வாழ்கிறார். எதற்கான? அந்த ஜீவ ஜீவர்களின் பொருட்டு. ஏன்னா அவர் சொல்லிட்டு போயிட்டுருக்கலாம், இவர் வந்து சொல்லிட்டு போயிட்டுருக்கலாம். ஏன்னா அவர் ஒரு மெசஞ்சர் தான். ஆனால் இவர் சொல்லிட்டு போகிறதுக்கு விருப்பப்படல. மறுபடியும் நித்திய தேகமாக்கி சன்மார்க்கத்தை நானே நடத்துவேன்றதுனால தான் அந்த சித்தி வளாகத்தில் அப்படி இருக்கிறார். சரி, இதில் நமக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் அடைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஆன்மாக்களின் பொருட்டு தான். இந்த விஷயத்துக்காக நம்ம வந்து மண்டையை பிச்சுக்கின்னு என்னடா இது அவர் சித்தி அடைஞ்சிட்டார், நம்ம அதே போல் போனால் தான் நம்ம வந்து முக்தி அடைய முடியுமா அப்படின்ற விஷயங்கள்லாம் நமக்கு நமக்கு வேணாம். அவரது மார்க்கத்தின் லட்சியம் என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருவரும் பெற வேண்டியது ஆன்ம லாபம் தான். அதை அடைவித்தற் பொருட்டு தான் அவருக்கு நித்திய தேகம் தேவைப்பட்டது. நமக்கு அது தேவையில்லைங்க. இந்த சரீரம் விழுவதற்கு முன்பு, அதாவது கர்மவசத்தால் விழுவதற்கு முன்பு, மலமற்ற, அதாவது வந்து இந்த ஆணவம் கண்மம் மாயா மலங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி கெட்ட துர்விஷயங்கள், அந்த ஏழு திரைகள் அதை தான் குறிக்கிறது. அதெல்லாம் நம்ம விட்டு நீங்கிச்சுனாலே இரு இருவினை ஒப்பு மலப்பரிபாகம் வந்து நம்ம வந்து முக்தி பெறலாங்க. அதற்காகத்தான் வந்து ஆறாயிரம் பாடல்கள் நிறைய அவர் எழுதியிருக்கிறார். சரி, நம்ம காலத்தை வீணாக மற்ற மற்ற விஷயங்கள் செலுத்தாமல் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பாடல் படித்தா கூட வெரைட்டி வெரைட்டியாக நம்ம சாப்பிட்ற மாதிரி நமக்கு போர் அடிக்காதுன்றதுக்காக அத்தனை பாடல் எழுதி வச்சுருக்காரு. இது எல்லாமே நம்ம நல்ல நிலைக்கு போகணும், நல்ல ஒழுக்கத்தில் இருக்கணும் அப்படின்றதுனால தான்.
இதை ஏன் சொல்கிறேன்னா, அவருக்கு பிறகு யாரும் அந்த நிலையை அடையலையா என ஒரு வதந்தி வேற அவருக்கு பின் களங்கலமாக இங்கே இந்த உலகத்தில் இருக்குது. அந்த சித்தி வளாகத்துக்கு போகும்போதெல்லாம் ஒரு ஏக்கம் வந்து போயிடுது சன்மார்க்க அன்பர்களுக்கு. என்னடா இது, இதுக்கப்புறம் யாருமே வரவே இல்லை. நம்ம கூட பேசியிருப்போம், இதுக்கப்புறம் யாரும் அந்த நிலையை அடைஞ்சிருக்கிறாங்களா அப்படி பார்த்தது இல்லையா? அப்படிலாம் ஒன்றுமே தேவையில்லை, அது அவசியமே இல்லை. நம்மவர்களுக்கு vallalar பெருமான் மேல் சந்தேகம் இதன் பொருட்டு தான் வருது. அதனால் வள்ளலாரே சொல்லுகிறார், நரைத்தவரும் திரைத்தவரும் இந்த நிலையை முக்தி நிலையை பெறலாம். அதனால் நம்ம தேகம் வைத்திருப்பதே முக்தி அடையிறது தான், புரியுதுங்களா? அதனால் நம்ம தேகத்தை வந்து பார்த்திங்கன்னா உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் சொல்லக்கூடிய அந்த நிலைக்கு போகாமல் உடம்பை வந்து கொஞ்சம் திடம்பட வச்சுக்கின்னு முக்தி அடைகிற வரைக்கும் நம்ம வச்சுருந்தா போதும். இது வந்து சித்தி அடையிறது கிடையாதுங்க. ஒருவேளை நாம் வந்து நித்திய தேகம் பெற்று ஏதோ ஒரு விருப்பு வெறுப்பால் ஏதாவது கர்ம வசப்பட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சுட்டோன்னு வச்சுங்களேன், இந்த உலகத்தில் மறுபடியும் பிறவிக்கு வந்துட்டால் மீண்டும் நம்ம வந்து பகீரத பிரயத்தனம் போட்டு தான் மறுபடியும் முக்தி நிலைக்கே போக முடியும். அதனால் நமக்கு தேவையற்ற அந்த விஷயத்தை நம்ம விட்டுட்டு vallalar போன்ற மகாத்மாக்களுக்கு வந்து இது ஒரு தேவை தான், புரியுதுங்களா? அவங்களுக்கு கவலை இல்லை. அவங்க வந்து மறந்தும் கூட வந்து பார்த்திங்கன்னா பிறப்பிற்கு ஏதுவான கர்மாக்களை நிச்சயமாக செய்ய மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு கவலை இல்லை. அவங்க நித்திய தேகம் பெற்று வாழ்றது ஒன்றும் தப்பு கிடையாது. இதனால் vallalar வருவிக்க உற்றவர், நித்தியமாக இருந்து அவரது மார்க்கத்தை நடத்துவார் என்பதெல்லாம் எனக்கு எல்லளவும் சந்தேகம் இல்லைங்க. அவர் நம்மிடம் வந்து போ பேசாட்டாலும் அவர் காட்டிய அந்த நெறி தினமும் நம்மிடம் அருட்பா வந்து அருட்பாவாக வந்து வெளிப்பட்டு தான் இருக்குது. அதை நம்ம படிச்சாலே போதும்ல. அதை வைத்து கொண்டு நம்ம முக்திக்கான முயற்சியை செய்யலாம். அதுதான் நமக்கு மேன்மையை தரும். என்னடா இது vallalar டிசிப்பியர் ஆனாருன்னு சொல்லிட்டு இப்போ முக்தி அடையிறதை பற்றி இந்த மனுஷன் பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நாம் எதுக்கு இந்த சந்தேகத்தை இருக்கணும் சொல்லுங்கள் பார்ப்போம். நாமளும் அதே போல் டிசிப்பியர் ஆகலைன்னா முக்தி அடைய மாட்டோமா, இறைவனடி சேர மாட்டோமான்னு நினைச்சா அது தவறு, ரைட்டுங்களா? நான் எனது கடந்த பதிவிலே சொல்லிட்டேன், நிலை அதாவது நான்கு வகைப்படுதுங்க. இறைவன் அடைவதற்குரிய நிலை வந்து நான்கு வகையில் இருக்குது. ஒன்று சாலோகம், சாரூபம், சாமீபம், சாயுஜ்யம். இதில் முதல் மூன்று படிநிலைகள் வந்து பார்த்திங்கன்னா துவித பாவனை கொண்டது. அதாவது வந்து ஜீவன் ஜீ பரம் அப்படின்ற மாதிரி துவித பாவனை கொண்டது. அது எந்த மதத்துக்கும் பொருந்தும். ஆனால் நான்காவது நிலையாகிய அந்த சாயுட்சிய பயனை நம்ம பெற்றுட்டோன்னு வச்சுங்களேன், அது வந்து அத்வைதம். அதுக்கப்புறம் பிறப்பு கிடையாது, அது ஐக்கிய பதம், ரைட்டுங்களா? அந்த ஜீவன் அந்த பரத்தோட போய் ஒன்றிவிடும். இவ்வாறு பெற்ற நிலைகள் தான் வந்து நமக்கு சன்மார்க்கத்துக்கு இந்த இந்த நிலைகள் பெற்றவங்க சன்மார்க்கத்தில் ஏராளமாக இருக்கிறாங்க, புரியுதுங்களா? அதுதான் நமக்கு சன்மார்க்கத்தோட லட்சியம். அவர்கள் உட்கார்ந்தோ இல்லை படுத்தோ இல்லை நோய்வாய்ப்பட்டோ வேறு எந்த விதத்தை கூட தன்னுடைய தேகத்தை இறைவனடி அடையக்கூடிய அந்த முயற்சியில் இருந்து விட்டுட்டு இருந்தாங்கன்னா நிச்சயமாக அவங்க முக்திக்கு தான் போயிருப்பாங்க. அதை நம்புங்க. அதனால் நாம் வள்ளலாரை போன்ற நித்திய தேகத்தை பெற முடியலையே, சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம் இதில் போட்டு மண்டையை குழப்பிக்கோனாம நன்முயற்சியில் நல்ல ஒழுக்கத்தோட இத்தேகத்தை பொன் போல போற்றி இறை சிந்தனையோட சிவத்தியானம் செய்து வருவோமே. ஆனால் நம்ம வாழ்க்கையில் வானோருக்கும் உயர்ந்த உலகம் நம்ம புகழலாம். வள்ளலாரை போல அவங்களுக்குரிய மரியாதை நம்ம செலுத்துறது இந்த வழியில தான். ஏன்னா உங்களுக்கு இங்கே ஏதாவது ஒரு டியூட்டி இருக்குது, இனி இந்த உலகத்தில் ஏதாவது வேண்டும்னா நீங்களும் நித்திய தேகம் பெறத்துக்கான முயற்சியை பண்ணுங்கள். இந்த இந்த உலகமே வந்து கர்மவசத்தால் ரொம்ப கொடூரமாக இருக்குது. பசி, தாகம், மயக்கம், துக்கத்துக்கும் ஏதுவாக இருக்குது. இங்கே எதுவுமா உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கொஞ்சம் சுகம்தான், பெரிய பெரிய துன்பங்கள்லாம் இருக்குது. இதுக்கு மேலேயே நான் சொன்னது உங்களுக்கு புரியலனா இந்த இரண்டு பாடலை கேளுங்க.
அதாவது கறந்த பால் முளைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர்புகா, உடைந்து போன சங்கின் ஓசை உயிர்களும் உடற்புகா, விரிந்த பூ உதிர்ந்த காயம் மீண்டும் போய் மரம் புகா. இறந்தவர் மீன்ஸ் அதாவது இறந்தவர் முக்தி அடைந்தவர்னு வச்சுங்க, இறந்தவர் பிறப்பதில்லை, இல்லை இல்லை இல்லை. இந்த நான்கு வரி சிவாக்கியர் வந்து இது தெளிவாகவே உங்களுக்கு புரியுது, இதுக்கு மீனிங் தேவையில்ல. அடுத்தபடியாக மேற்கண்ட இந்த சிவவாக்கியர் பாடலுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பிரமாணமாக கைவல்ய நவநீதத்தில் ஒரு பாடல் இருக்குது. விதேக முக்தி அடைஞ்சவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிய மெய்ஞான தீயால் அவித்தியாம் உடல் நீராகும், பெரிய தூளமும் காலத்தால் பிணமாகி விழும் அந்நேரம் உரிய சூக்கும சரீரம் உலை இரும்பு உண்ட நீர் போல துரியமாய் விபுவாய் நின்ற சுரூபத்தில் இறந்து போமேனு. நான் முன்பு சொல்லலை, அந்த சாயுட்சி நிலை பெறும் அந்த நிலையை தான் இதில் சொல்கிறாரு. இறந்து போகணுன்னா நீங்கள் இறந்து போகிறதில்ல, அதில் கரைந்து போகிறது, அதில் ஒன்றி போகிறது. சுத்த சாதகம் இதை இதை வந்து சுத்த சாதகம் எப்படி சொல்லுது அப்படின்னு பாருங்கள். அதாவது வந்து பார்த்திங்கன்னா சுத்த சாதகன்றது வந்து இந்த பாடலுக்கு பிரமாணம். அதாவது இப்போ கைவல்ய நவநீதம் சொன்னோம் இல்லைங்களா, அதுக்கு பாருங்கள். சூக்குமும் தனது காரணம் அடைய தூளம் இங்கு அகன்றது என்றால், அதாவது சூக்குமம் வந்து காரணத்துக்கு போகாமல் தூள தேகம் கீழே வந்துடுச்சு, செத்து போயிட்டீங்க அப்படின்னா சூக்குமம் தனது காரணத்தை விடுத்து தூளம் ஒன்று மேலும் ஒரு பிறவி எடுத்துடுது அப்படின்றது நீ புரிஞ்சிக்கோ அப்படின்னு உணர்வாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னங்க கடைசியாக மூணு பாடலும் புரியலையா அப்படின்னு நீங்கள் நினச்சா தொடர்ந்து நம்ம சத் சங்கத்தில் இணைஞ்சிருங்க. இந்த சேனல் மூலிமா புரியும் நிச்சயமாக. இப்போ சொல்லுங்கள், vallalar மறைஞ்சிருந்தால் முக்தி அடைந்திருப்பாரா? டிஸப்பியர் ஸ்டேட்டில் இருந்துக்குன்னு ஐந்தொழில் செய்வாரான்னு. ஓகே, அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.